எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் VARAHI அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நிறைய பேர் எப்படி என்ன சொல்லுவாங்கன்னா, மனசை ஒரு நிலைப்படுத்த முடியல, மனதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. நிறைய பேர் அப்படிதான் சொல்லுவாங்க. அது அது இயற்கையும் அப்படித்தான், சரிங்களா? ஒரு கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஒரு ஆசையை கண்ட்ரோல் பண்ண முடியாது, ரொம்ப ஒரு சிக்கலான ஒரு மனநிலை தான் நிறைய பேர் இருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஐயா என்ன பண்றாருன்னா, ஒரு துறவிக்கிட்ட போறார். போயிட்டு, ஐயா நான் உங்களோட சிஷ்யனாக நான் விரும்புறேன், என்ன நீங்க ஏத்துக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரு ஒரு பெரிய மனுஷன், சரிங்களா? ஒரு ஏகப்பட்ட சொத்துக்கு சொந்தக்காரன், பெரிய கோடீஸ்வரன். இவனை எப்படா அவனுக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு தான் ஆகுது. இவன் துறவரத்துக்கு நான் வரேன், என்ன உங்க துறவையா ஏத்துங்கன்னு இவர் சொல்றானே, இவன் என்ன பண்றது? ஏன்னா நல்ல வசதியா லக்ஸுரியான ஒரு லைஃப் வாழ்ந்தவன், இவனால எப்படி துறவரத்துக்கு நம்ம எப்படி வான்னு சொல்றதுன்னு அவருக்கு புரியல. அவரும் வந்து சரி பாக்குறாரு, சரி பார்ப்போம் எப்படிதான் பண்றோன்னு பார்ப்போம்னு பார்த்தா முதல் நாளே பிரச்சனை ஆயிடுது, சரிங்களா? இப்ப என்ன சொல்றாருன்னா, ஒரு திருவோடை கொடுத்து போய் சாப்பிடுப்பா வாங்கி அப்படின்னா, இவரு நிறைய பேர்த்துக்கு இவரு கையால சாப்பாடு போட்டார், சரிங்களா? ஐயான்னு வரவங்களுக்கு பசியோட வரவங்களுக்குலாம் சாப்பாடு போட்டு நல்லா பார்த்துக்கிட்டு ஒரு பெரிய கோடீஸ்வரன். இன்னைக்கு அந்த அளவுக்கு கொண்டு போய் நீ போய் போய் பிச்சை எடுத்து சாப்பிட்றான்னா அவன் என்ன பண்றான், ரொம்ப யோசிக்கிறான், சங்கடப்படுறான். அவன் வந்து போகவே இல்லை, சாப்பிடல. அடுத்து மதியமும் சாப்பிடல, நைட்டும் சாப்பிடல. நைட்டு என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, தரையில படுத்துக்க சொல்லி, எப்பா படுத்துக்கப்பா அப்படின்னா எங்க போய் படுக்கிறது? அவரு என்னடா இது துறவி அப்படின்னு துறவரம்க்கு வந்துட்டோம், நம்மளால இந்த ஒரு சரியான ஒரு முறையை வந்து ஃபாலோ பண்ண முடியலையே அப்படின்னு அவரும் வருத்தப்படுறாரு. மைண்டெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு அவருக்கு. பேசாம நம்ம வீட்டுக்கு போயிடலாமா, இது இப்படி வந்துட்டோமே, இது என்ன பண்ணலாம்? ஏன்னா ஒரு துறவரம் அதுக்குள்ள கொஞ்சமாவது நல்லபடியா போகணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா கொஞ்சம் கூட உள்ளேயே நுழைய முடியல, நம்ம இது என்ன இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு அவருக்கு ஒரே ரொம்ப ஒரு மன ரீதியா ரொம்ப சங்கடப்படுறாரு, என்னடா இது அப்படின்னு, கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமா அப்படின்னு. அப்ப அந்த துறவி என்ன சொல்றாருன்னா, தம்பிங்க வாப்பா, உங்களுடைய கஷ்டம் புரியுது, சரியா? உங்களால முடியலனாலும் திருப்பி உங்களுடைய இல்லத்துக்கே போயிருங்க, உங்க வீட்டுக்கு போயிருங்க, சரிங்களா? ஏன்னா இது இங்க இப்படித்தான் இருக்கணும், எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் தான், உங்களுக்காக தான், எனக்காக தான், எல்லாத்துக்கும் தான். அதனால இங்க வந்து எது கிடைக்குதோ அதான் சாப்பிடணும், சரிங்களா? அதே மாதிரி தூங்குறதா இருக்கட்டும், இல்லை வேறு எந்த சௌகரியமும் இங்க இருக்காது அப்படிங்கிறது. அவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் போக முடியாது, நான் வந்து கண்டிப்பா நான் துறவி ஆகணும் அப்படின்னு அவருக்கு ஒரு பிடிவாதமா இருக்கார், சரிங்களா? அவர் என்ன பண்றாரு, அந்த துறவி அந்த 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 மகான் என்ன பண்றாருன்னா, சரி, நீ முடிவு பண்ணிட்ட, நீ என்ன பண்ண, ஒரு பொண்ணு ஒரு பொண்ணை நான் சொல்றேன், சரி, அவங்களும் ஒரு துறவி தான், நீ என்ன பண்ண, அவங்க வீட்டில் போய் சாப்பிடு, சாப்பிடு சாப்பிட்டு நல்லா அவங்க கூட இரு, அங்கேயே இரு கொஞ்சம், சரியா? உனக்கு அதுக்கப்புறமும் துறவி ஆகணும்னு ஒரு ஐடியா இருந்ததுன்னா வா, இல்லைன்னா நீ வீட்டுக்கு போயிரு அப்படின்னு. இவருக்கு என்னன்னா, இவருக்கு ஒரே சங்கடம், அந்த அம்மாவும் சாமியார் தான், என்னத்தை போய் உப்பு சப்பு இல்லாமல் சாப்பிட கொடுக்க போறாங்க, ஏதாவது ரெண்டு பழத்தை கொடுத்து சாப்பிட சொல்ல போறாங்க, என்னடா பண்றது அப்படின்னு அவருக்கு ரொம்ப சங் மனசு நிறைய சங்கடமாவே இருக்கு. சரின்ட்டு காலையில போனா இவர் போறாரு, அங்க பாத்தீங்கன்னா விதவிதமான சாப்பாடு. இவர் என்னெல்லாம் மனசுல நினைச்சாரோ அந்த சாப்பாடுலாம் அங்க இருக்கு. இவர் போறாரு, இவர் போனோடனே எல்லாம் சமையல் பண்ணி எல்லாம் சாப்பாடு போட்டாச்சு. சாப்பாடு போட்டோன்னே இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா இது ரொம்ப ஒரு பத்து வகையான சாப்பாடு சாப்பிட்றவர் அவர், காலையில, மதியம், நைட்டு அப்படி. இப்ப அவர் என்ன பண்றாரு, அந்த சாப்பாடை சாப்பிட்றாரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஒரு பழக்கம் என்னன்னா, ஒரு அரை மணி நேரமா நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டு தூங்குவார். நம்ம என்னடா இது, இங்க என்ன தூங்கினா பரவாயில்ல, இவங்க என்னத்த இருக்க போகுது அப்படின்னு அவர் ஒரு மாதிரி திங்க் பண்றாரு. உடனே அந்த அம்மா ஒரு பஞ்சு மத்திய விரிச்சு விடுறாங்க. ஐயா படுங்க ஐயா, ஒரு அரை மணி நேரம் தூங்கணும்னு. அவருக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது, நம்ம பஞ்சு மெத்தையெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு. சரி ரைட்டுன்னு அவர் அரை மணி நேரம் தூங்குறாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே வெளியில போறாரு வர்றாரு. அப்புறம் இவர் யோசிக்கிறார், மதியத்துக்கு காலையில ஒரு நேரம் போட்டாங்க, மதியமும் நல்லா நமக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சா பரவாயில்ல அப்படின்னு இவர் அந்த யோசனை பண்றாரு. நம்ம இல்லத்துல எப்படிலாம் நம்ம வீட்டுல இருந்தப்ப என்னெல்லாம் சாப்பிடுவோம், என்னெல்லாம் விரும்பி சாப்பிடுவோம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. என்ன நினைச்சாரோ அந்த சாப்பாடு அங்க இருக்கு. அந்த அம்மா பரிமாறுறாங்க. இவருக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது, இவர் பாட்டுக்கு இந்த அம்மா எப்படி நமக்கு நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் செய்யறாங்களே அப்படின்னு அவரு திங்க் பண்றாரு. திரும்பி அதே மாதிரி இரவு வந்து பாத்தீங்கன்னா அப்படி இரவு என்ன உணவெல்லாம் சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இவர் யோசிக்கிறாரு. அதே உணவை அந்த அம்மாவும் செஞ்சு கொடுக்குறாங்க. இவருக்கு சரி இனிமே நம்ம கேட்டுருவோம் அப்படின்னு அந்த அம்மாவை கூப்பிட்டு, எப்படிம்மா நான் விரும்புறதெல்லாம் செய்றீங்க அப்படின்னு அந்த அம்மா கிட்ட கேட்டோன்னே, ஐயா அது ஒண்ணும் இல்லைங்க, எனக்கு வந்து தவம், நான் தவம் இருந்ததுல என்னை சுத்தி யார் யார் என்ன நினைக்கிறாங்கிறத என்னால் உணர முடியும், அதுதாங்க நான் தவம் இருந்து எனக்கு ஒரு வரம் கிடைச்சது அப்படி அப்படின்னு. இவரு சொன்ன உடனே என்ன பண்றாரு, எந்திரிச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு முடிச்சோமோ எந்திரிச்சு உடனே நேரா தலைமை துறவியை பார்க்க வர்றாரு. அந்த மகானை பார்த்து சொல்றாரு, ஐயா நான் இனிமே அந்த அம்மா வீட்டுல போய் சாப்பிட மாட்டேன், அது எனக்கு ஒத்து வராது. ஏன்னா அவங்க நான் என்ன நினைக்கிறேனோ அதெல்லாம் அவங்க சொல்றாங்க. அவங்க என்ன இருந்தாலும் அவங்க ஒரு பெண், நான் ஒரு ஆண். அங்க வந்து எனக்கு ஒரு சில நேரம் மன சஞ்சலம் வரலாம், இல்லை அவங்கள தவறா நினைக்கலாம். இதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என் நிலைமை என்ன ஆகும், நான் வந்து போக முடியாது. வேற யாராவது ஒரு வீடு சொல்றேங்க, ஒரு ஆண் அவர் வீடு அவர் சொல்லுங்க, அங்க போய் நான் சாப்பிட்றேன்னா அதெல்லாம் முடியாது, நீ நேரா போ, அங்கதான் போய் சாப்பிடணும்னு அந்த தலைமை துறவி சொல்றாரு. இவரா என்னடா பண்றது அப்படின்ட்டு வராரு. பயங்கரமா மனசை வந்து பயங்கரமா அந்த சஞ்சலம் வர, ஏன்னா என்ன ஒரு பெண் இருக்காங்க இல்லையா, ஒரு தனிமையில் இருக்கும்போது நமக்கு எந்த ஒரு கெட்ட எண்ணமும் வந்துடக்கூடாதுன்னு பயங்கரமா கண்ட்ரோல் பண்றாரு.
எந்த ஒரு விஷயமுமே வெளியே தெரியக்கூடாது அப்படின்னு மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறாரு. சரிங்களா? இந்த என்னுடைய மைண்ட் வந்து என்ன நினைக்கிறேங்கிறது அந்த அம்மாவுக்கு தெரியக்கூடாது, என் மைண்டே எம்டி ஆயிரும், எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு இவர் பாட்டுக்கு இருக்கார். அந்த அம்மாவால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா இவர் எதையுமே யோசிக்கவே மாட்டேங்கிறார், அப்படியே அமைதியா இருக்கார். என்ன யோசிக்கிறாரு என்ன ஏதுன்னு அந்த அம்மாவை கண்டுபிடிக்க முடியல. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நாட்கள் போக போக பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்றாரு, அந்த மனசை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்றாரு. சரிங்களா? இவர் என்ன நினைக்கிறார், அந்த அம்மாவை கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னோடனே அப்புறம் தலைமை துறை கூப்பிடுறாரு. இப்ப என்ன பண்ணிக்கிறார், ஐயா எனக்கு எந்த ஒரு எண்ணமும் இல்லை, எனக்கு எதுவுமே தோணலை, எனக்கு எதன் மீதும் ஆசை வரல, ஏன்னா நான் அப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு எண்ணம் வரல, நான் என்னால் வந்து மனத்தை கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு நான் இருக்கேன் ஐயா அப்படிங்கிறாரு. சரிங்களா? அதுக்கப்புறம் அவர் ஒரு துறவி ஆகிறார். சரிங்களா? இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம எல்லாருமே அப்படித்தான். மற்றவங்களுக்கு முன்னாடி, அதாவது மற்றவங்களுக்கு முன்னாடி தெரியும் போது பார்த்தீங்கன்னா நம்ம நல்லவனா காட்டிக்குவோம், ஆஹ் ஒரு பெரிய வள்ளல் மாதிரி காட்டிக்குவோம், ரொம்ப பொறுமைசாலி மாதிரி காட்டிக்குவோம், நல்ல மாதிரி நடிப்போம். இதெல்லாம் மற்றவங்களுக்கு முன்னாடி. சரிங்களா? ஒருத்தன் தனிமையில இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தெரியும் அவன் என்னென்னலாம் சேட்டை பண்றான், அவன் என்னென்ன, எல்லாருமே தான், எல்லாருமே அப்படித்தான். சரிங்களா? அப்படிதான் இருப்போம். ஏன்னா யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு இருப்போம். சரிங்களா? அப்படி இல்லைனாலும் அவன் மனசாட்சியை தொட்டு கேட்டா தெரியும் நம்ம என்னென்னலாம் தப்பு பண்றோம். சரிங்களா? அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு டிஸ்பிளேல தெரியுதுன்னு வைங்க. இப்ப நான் வந்து ஒரு கொலை பண்ணணும்னு நினைக்கிறேன், அது அழகா டிஸ்பிளேல வந்துடுது. எனக்கு இவனை பிடிக்கல, இவனுக்கு ஏதாவது காயத்தை உண்டாக்குன்னு நினைக்கிறேன், அது அப்படியே டிஸ்பிளேல தெரியுதுன்னு வச்சுங்க. பத்து பேர் பாக்குற மாதிரி இருக்குன்னா நம்ம என்ன நினைப்போம்? நல்லவனா தான் நினைப்போம். ஏன்னா நம்ம தான் எது நினைச்சாலும் அங்க தெரிஞ்சது. அப்ப நல்லதை தான் நினைப்போம், நல்லவனா இருப்போம். சரிங்களா? அடுத்தவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுதுங்கிறது போது தான் நம்ம நல்லவனா இருப்போம், நல்லவனா நடிக்க செய்வோம். அது அப்புறம் போய் காலப்போக்கில் நல்லவன் ஆயிடுவாங்க. சரிங்களா? இப்படித்தான் நம்ம எல்லாருமே அடுத்தவங்களுக்கு நம்மளோட விஷயம் தெரியுது அப்படின்னா அப்பதான் நான் நல்லவன் மாதிரி காட்டிக்குவோம். சரிங்களா? நம்ம மனசுல நீங்க நினைக்கிறதெல்லாம் ஒரு டிஸ்பிளேல தெரியுது அப்படின்னா நம்ம நிச்சயமா நல்லவனா ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. சரிங்களா? அடுத்தவங்களோட கண்காணிப்புல இருக்கும்போது நம்ம மாறிடுவோம். சரிங்களா? இதுதான் நடக்கும். எல்லாருமே பாத்தீங்கன்னா ரெண்டு மனசோட தான் இருப்போம். ஒண்ணு நல்லவன்னு ஒருத்தன் ஒரு நமக்குள்ளேயே இருப்பான், நல்லவன் ஒருத்தன் இருப்பான், ஒருத்தன் கெட்டவன் ஒருத்தன் இருப்பான். சரிங்களா? ஒவ்வொரு சில விஷயங்களுக்கு வந்து கெட்டவன் அப்படிங்கிற ஒரு முகத்தை காமிப்பான், ஒரு சில விஷயத்துக்கு நல்லவன் அப்படிங்கிற முகத்தை காமிப்பான். ரெண்டு எல்லாமே முகமுடியதோ மிக முகமூடி போட்டுதான் திரியிறோம். சரிங்களா? நல்லவங்கிற முகமுடியை போட்டுக்கிட்டு திரியிறோம். உள்ளுக்குள்ள கெட்ட எண்ணங்கள் இருந்தாலும் நல்லவன் அப்படிங்கிற முகமூடி மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? யாருக்கிட்ட நல்லவன் நல்லவனா இருப்போம்? குடும்பத்துல ஆஹ் குடும்ப உறவுகள் இருக்காங்களே அவங்ககிட்டயோ இல்லை நண்பர்கள்ட்டயோ தான் நல்லவனா இருப்போம் மேக்சிமம். அது கூட இப்ப கம்மியாயிடுச்சு. மற்ற எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நல்ல மாதிரி ஒரு முகமுடியை போட்டுக்கிட்டு தான் நம்ம எல்லாம் இருப்போம். சரிங்களா? இன்னும் கொஞ்சம் அப்படி முயற்சி பண்ணி நல்லவனாவே இருந்தோம்னு சொன்னா மிகப்பெரிய விஷயங்கள் உங்களை தேடி வரும். நீங்க எதையும் தேடி போகணுங்கிற அவசியம் இருக்காது.
சரிங்களா? கொஞ்சம் முயற்சி பண்ணா நம்ம நிச்சயமா ஒரு நல்ல எண்ணங்களோட வரும். ஓரளவுக்கு நம்ம ரொம்ப அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்லாம் வேணாம், ஐம்பத்தோரு சதவீதம் நீங்க நல்ல எண்ணங்கள் இருந்தாலே உங்களுக்கு தெய்வ அருள் அருமையா கிடைக்கும். உங்களுக்கு எல்லாமே நல்ல விதமா நடக்கும். நிச்சயமா நீங்க நினைச்ச காரியத்தை சாதிப்பீங்க. சரிங்களா? ஐயா என்னால முடியல, எவ்வளவுதான் நான் நல்லவனா இருந்தாலும் என்ன ஏமாத்திட்டு போயிடுறாங்க, என்னால ஒண்ணுமே செய்ய இயலலை அப்படின்னா ஒன்றும் கவலைப்பட வேணாம். இங்க ராகு கேது பரிகார ஸ்தலமும் இது இந்த கோயில் இருக்காது. ஏற்கனவே ராகு கேது இருக்காங்க. கூடவே அம்மா LAGUVARAHI எளிதா வேலையை முடிச்சு கொடுக்கறதுக்காக அம்மா இருக்காங்க. நிச்சயமா இங்க ஒரு நல்ல மாற்றம் வரும். உங்களுக்கு விருப்பம் இருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை சென்ட் பண்ணுங்க. நம்ம இது என்னன்னு பார்ப்போம். நிச்சயமா ஒரு நல்ல வழி கிடைக்கும். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு VARAHI அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.